வணக்கம் மாணவர்களே, இன்று 10ஆம் வகுப்பு வேதியியல் அலகு 11 கார்பனும் அதன் சேர்மங்களும், அதாவது புத்தக வினா 4, அதாவது ரோமன் 6ல் நான்காவது வினா. கீழ்கண்ட வினைகளின் சமன் செய்யப்பட்ட சமன்பாட்டை எழுதுக. அதாவது ஆ கொடுத்துருக்காங்க. ஆல சோடியம் ஹைட்ராக்சைடு எத்தனாயிக் அமிலத்துடன் ஏற்படுத்தும் நடுநிலையாக்கல் வினை. சரியா? அதாவது எத்தனாயிக் அமிலத்தை நம்ம எழுதிட்டோம். அதோட மூலக்கூறு வாய்ப்பாடு CH3COOH plus போட்டு NaOH எழுதிட்டோம். சோடியம் ஹைட்ராக்சைடையும் நம்ம எழுதிட்டோம். சரியா? இப்போ ஆரோ போட்டு ஆரோக்கு வலது பக்கம் வினை விளை பொருட்களை நம்ம எழுதணும். இதில் பாருங்க, எத்தனாயிக் அமிலத்தில் இந்த ஹைட்ரஜன் தான் ரீப்ளேசபிள், அதாவது நீக்கக்கூடியது. இந்த இடத்துல என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா சோடியம் ஹைட்ராக்சைடோட சோடியம் இந்த இடத்துக்கு வருது. சரியா? இங்கே வந்துச்சுன்னா இந்த ஹைட்ரஜன் எங்கே போகும்? இங்கே போகும். எக்ஸ்சேஞ்ச் ரியாக்ஷன் தான். சரியா? இந்த இடத்துக்கு போகும். இங்கே போனால் என்ன இருக்குது? இந்த ஹைட்ரஜனு ஓ கட்சி இருக்கா? இந்த ஹைட்ரஜனும் ஓ கட்சியும் சேர்ந்து நீர் மூலக்கூறாக மாறிடும். சரியா? ஃபஸ்ட்டு சோடியம் வருததை எழுதுங்க. CH3COONa, ஹைட்ரஜனுக்கு பதிலாக Na போட்டாச்சு. ப்ளஸ்ஸு இந்த ஹைட்ரஜன் இங்கே வந்ததுனால HO ஹச்சுன்னு எழுதக்கூடாது. அதை சேர்த்து எப்படி எழுதணும்? H2O. அதாவது இங்கே வந்துச்சுன்னா எப்படி வரும்? இப்படித்தான் வரும். அப்படி எழுதக்கூடாது. H2 ரெண்டையும் சேர்த்து நீர் மூலக்கூறுன்னு எழுதிடணும். இப்போ இதோட பேர் எழுதணும். ஃபஸ்ட்டு எப்போதுமே இந்த சோடியத்தோட பேரை தான் முதல் சொல்லணும், மெட்டலோட பேரை தான் சொல்லுவோம். அப்போனா இது இந்த காம்பவுண்டோட பேர் சொல்லலை, சோடியம் அப்படிங்கிறத எழுதிருங்க. அடுத்து ரெண்டு கார்பன் இருந்தால் மூல வார்த்தை என்ன வரும்? எத்து. சரியா? அடுத்து ரெண்டு கார்பனுக்கு இடையில ஒற்றை பிணைப்பு இருந்தா என்ன எழுதுவோம்? நேன். சரியா? அப்புறம் எத்த இத்த நே. அடுத்து சிஓஓ குரூப் இருந்துச்சுன்னா ஓட்டுன்னு சேர்க்கணும். அதனால எத்தனோ ஏட். சரியா? சோடியம் எத்தனோயோட். சரியா? அடுத்து பாருங்க, எத்தனாயிக் அமிலம் இதோட மூலக்கூறு வாய்ப்பாடு எழுதிட்டு அதுக்கடுத்து என்ன எழுதணும்? பேரையும் நம்ம கண்டிப்பா எழுதிடணும். எத்தனாயிக் அமிலம் சோடியம் பைகார்பனேட்டுடன் வினைபுரிந்து CO2வை வெளியிடும் வினை. ஃபர்ஸ்ட் எத்தனாயிக் அமிலத்தை எழுதுங்க. அதோட மூலக்கூறு வாய்ப்பாடு என்னன்னு பாருங்க. எத்தனாயிக் அமிலத்துக்கு CH3COOH plus sodium bicarbonate NaHCO3. சரியா? ஆர்ஓக்கு அந்த பக்கம் ப்ராடக்டே எழுதணும். அவங்க முதையே என்ன சொல்லிட்டாங்க? CO2 வெளியேறுதுங்காங்க. இப்போ இந்த CO3லேருந்து தான் CO2 வெளியேறும். அதை நீங்கள் எழுதிருங்க. CO2 வெளியேறுச்சுன்னா CO2 வெளியேறுற மாதிரி பார்த்தோம். அப்புறம் இங்கே என்ன இருக்கும்? ஆக்சிஜன் மட்டும்தான் இருக்கும். CO3ல CO2 வெளியேறுச்சுன்னா என்ன மட்டும் இருக்கும்? ஆக்சிஜன். இந்த ஹைட்ரஜன், இதில் உள்ள ஹைட்ரஜன். சரியா? அப்புறம் சோடியங்கிறது இந்த இடத்துக்கு வரும், இந்த ஹைட்ரஜன் இங்கே வரும். வரையில இந்த கச்சும் கச்சும் என்னதாயிரும்? H2 ஆயிரும். இதில் ஒரே ஒரு ஆக்சிஜன் இருக்கா, அதோட சேர்ந்து என்னதான் ஆயிரும்? ப்ளஸ் H2Oன்னு போட்டுறணும். சரியா? நீர் மூலக்கூறை நம்ம போட்டுறணும். இந்த ஹைட்ரஜன், இந்த ஹைட்ரஜன், இதில் ஒரு ஒரு ஆக்சிஜன் இருக்குது, நீர் மூலக்கூறை போட்டுருந்தோம். சரியா? இந்த ஹைட்ரஜனுக்கு பதிலாக Na வந்துடும். அங்கே எழுதுகிற மாதிரி தான் CH3COO என்ன போட்டால் போதும், Na. அதே மாதிரி பேரை சோடியம் ஈத்தனேட், அதோட பேர் சோடியம் எத்தனோயேட், அதோட நேம் எழுதுனா போதும். அடுத்து எத்தனால் அமில பொட்டாசியம் டைக்ரோமேட்டுடன் வினைபுரியும் ஆக்சினேற்ற வினை. சரியா? எத்தனாலோட மூலக்கூறு வாய்ப்பாடை முதல் எழுதுங்க. எத்தனாலோட மூலக்கூறு வாய்ப்பாடு என்ன வரும்? CH3 CH2 OH. இதான் எத்தனாலோட மூலக்கூறு வாய்ப்பாடு. அமில பொட்டாசியம் டைக்ரோமேட் அதை இந்த ஆரோக்கு மேலேயும் போடலாம். ஆரோக்கு மேலே தான் போடணும். அதாவது K2Cr2O7 slacks போட்டு ஹைட்ரஜன் அமிலம்ங்கிறது H ப்ளஸ்ங்கிறது தான். சரியா? ஆக்சினேற்ற வினையினால இதில் எத்தனை ஆக்சிஜன் சேருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 ஆக்சிஜன் அணு சேருது. சரியா? இந்த இடத்துல ஆக்சினேற்ற வினையினாலே ஹைட்ரஜனை நீக்கணும், ஆக்சிஜனை இணைக்கணும், சேர்க்கணும் ஆக்சிஜனை. இங்கே ஹைட்ரஜன்கிறது இங்கே தான் H2ன்னு இருக்கு. இந்த ஹைட்ரஜனை நீக்கணும். நீக்கிட்டு அதுக்கு பதிலாக ஆக்சிஜன், இதில் உள்ள ஒரே ஒரு ஆக்சிஜனை இதில் போட்டுடணும், அவ்வளோதான். இப்போ CH3C, இந்த ஹைட்ரஜனுக்கு பதிலாக என்ன கொண்டு வந்துருந்தோம்? ஒரே ஒரு ஆக்சிஜன். அடுத்து OH இருக்கு, அந்த OH அப்படியே போட்டிருந்தோம். சரியா? ஏற்கனவே இந்த ஹைட்ரஜன் வெளியே வந்திருக்கா, வெளியே எடுத்திருக்கோமா? இதில் இன்னொரு ஆக்சிஜனை எடுத்துட்டு என்னதான் போவோம்? நீர் மூலக்கூறா போயிடும். அவ்வளோதான். இதோட பேர் எழுதிடணும் கண்டிப்பாக. இதோட பேர் எத்தனால்னு எழுதிடணும். இதோட பேர் எத்தனாயிக் அமிலம். இந்த குரூப் இருந்தால் 2 கார்பன் இருந்தால் எத்து. சரியா? சிங்கிள் பாண்ட் இருந்தால் நேன் வரும். சரியா? COH group இருந்தால் ஆயிக் அமிலம் சேர்க்கணும், எத்தனாயிக் அமிலம். அடுத்து வந்து எத்தனால் எரிதல் வினை. எத்தனாலின் எரிதல் வினை. எத்தனாலோட மூலக்கூறு வாய்ப்பாடை எழுதுங்க. எத்தனாலுக்கு என்ன மூலக்கூறு வாய்ப்பாடு? CH3 CH2OHன்னு எழுதுங்க. சரியா? அடுத்து எரிதலுக்கு எது இல்லாமல் எரிதல் பண்ண முடியாது? ஆக்சிஜன் இல்லாமல் எந்த ஒரு பொருளையும் எரிக்க முடியாது. அதோட மூலக்கூறு ப்ளஸ் போட்டு எழுதிருங்க. ஆரோ போட்டு வினைவிட பொருளை எத்தனால எரிச்சா என்ன கேஸ் தான் வெளியேறும்? CO2வும் நீர் மூலக்கூறும் தான் என்னது வெளியேறுது. அதை கரெக்டாக எழுதிருங்க. சரியா? நம்ம எத்தனால எரிச்சா CO2வும் நீர் மூலக்கூறு தான் வெளியேறுது. சரியா? இப்போ ஹைட்ரஜனை கவுண்ட் பண்ணுங்க. இந்த இடத்துல 3 + 2 + 1, மொத்தம் ஹைட்ரஜனோட எண்ணிக்கை எத்தனை இருக்குன்னா 6 இருக்கு. ஆனால் இங்கே எத்தனை தான் இருக்கு? 2 தான் இருக்கு. அதனால என்ன பண்ணணும்? 6 வரணும்னா அதோட கெழுவால மல்டிபிள் பண்ண, கெழுவா தான் போடணும். 3 × 2 6. சரியா? அடுத்து கார்பன் இங்கே கவுண்ட் பண்ணுங்க. கார்பனோட எண்ணிக்கை 2 இருக்கு. சரியா? கார்பனோட எண்ணிக்கை 2 இருக்கு. ஆனால் இங்கே 1 தான் இருக்கு. அதனால என்ன போட்டுருங்க? 2 போட்டுருங்க. சரியா? ஃபைனலாக ஆக்சிஜனை கவுண்ட் பண்ணுங்க. இங்கே ஆக்சிஜனை 2ஆல பெருக்குனா 4, இந்த 3ஆல ஒரு ஆக்சிஜனை பெருக்குனா 3. மொத்த ஆக்சிஜனோட எண்ணிக்கை எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 7 இருக்கு. 4 + 3 7. ஆனால் இங்கே பாருங்க, இங்கே 1 இருக்கு. இங்கே என்ன நம்பரை போட்டால் 6 + 1னா என்ன வரும்? 7 வரும். அப்புறம் 6 வரும்னா இது 3ஆல பெருக்குனா போதும். 3 2 6, 6 + 1 எவ்வளவு? 7. சரியா? இப்போ இதோட பேர் எழுதணும். இதோட பேர் என்னது? எத்தனால். இதோட பேர் கார்பன் டை ஆக்சைடு அப்படிங்கிறத என்ன செய்யணும்? கண்டிப்பாக எழுதிடணும். அதோட வினைப்படு பொருளை கண்டிப்பாக நம்ம எழுதிடணும்.